Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு டீ குடிப்பதால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். டீயில் பல வகைகள் உள்ளது. ஒவ்வொரு டீயும் நமக்கு ஒவ்வொரு விதமான ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கிறது. அந்த வகையில் பல பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய கிராம்பு டீயின் நன்மைகள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கிராம்பு ஒரு மருத்துவ மூலிகை பொருளாகும். இது சமையலில் நறுமண பொருட்களாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் கிராம்பை பயன்படுத்தி செய்யப்படும் டீயும் போடுவார்கள். எனவே இத்தகைய கிராம்பு டீயை குடிப்பதால் உடலிற்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். நம்பர் 1, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. கிராம்பில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. எனவே இதனை நாம் டீ போட்டு குடிப்பதன் மூலமாக உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நோய் வராமல் தடுக்கிறது. நம்பர் 2, காய்ச்சல் போக்கும். கிராம்பில் வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் கே அதிக அளவில் உள்ளது. இது பாக்டீரியா தொற்றுக்கு எதிராக போராட உதவுகிறது. எனவே அதிக காய்ச்சலில் இருக்கும்போது கிராம்பு டீ செய்து அருந்தினால் காய்ச்சல் விரைவில் குணமாகும். மேலும் கிராம்பில் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. எனவே சளி, இருமல் போன்றவற்றிற்கு கிராம்பு டீ நல்ல தீர்வாக இருக்கிறது. நம்பர் 3, உடல் எடையை குறைக்கிறது. உடல் எடையை குறைக்கும் தன்மை கிராம்பு டீக்கு உண்டு. எனவே உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் கிராம்பு டீயை தினமும் அருந்தி வரலாம். நம்பர் 4, செரிமான பிரச்சனை நீங்க. கிராம்பு டீயை அருந்தி வருவதன் மூலம் செரிமான பிரச்சனை விரைவில் குணமாகும். எனவே செரிமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் தினமும் கிராம்பு டீயை அருந்தி வரலாம். நம்பர் 5, பல் ஈறுவலி குணமாக. பல்வலிக்கு கிராம்பு ஒரு நல்ல தீர்வு. கிராம்பில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் ஈறுகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து பல் வலியிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. எனவே கிராம்பு டீயை அருந்துவதன் மூலம் வாயில் உள்ள அனைத்து கெட்ட பாக்டீரியாக்களும் அழிந்து விடுகிறது. நம்பர் 6, மூட்டு வலி குணமாக. கிராம்பில் உள்ள பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் மூட்டுகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து மூட்டு வலி பிரச்சனையை போக்குகிறது. எனவே நாள்பட்ட மூட்டுவலி பிரச்சனை உள்ளவர்களுக்கு கிராம்பு டீ ஒரு நல்ல தீர்வாக அமைகிறது. நம்பர் 7, சைனஸ் பிரச்சனை தீர. கிராம்பில் உள்ள யூஜெனால் சளியை போக்க உதவுகிறது. எனவே சைனஸ் பிரச்சனை உள்ளவர்களுக்கு கிராம்பு டீ சிறந்த மருந்தாக உள்ளது. நம்பர் 8, தோல் நோய்கள் குணமாக. கிராம்பில் அதிக அளவு கிருமி நாசினி உள்ளது. எனவே கிராம்பு டீ அருந்தி வருவதன் மூலம் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.